டெய்லி ரஜினி பட டைட்டில் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா புதுசாக சொல்கிறானே ரஜினி பட டைட்டில் அப்படின்ட்டு. நான் நம்மளுடைய சேனல் daily darbar, darbar அப்படின்றது ரஜினி சார் படத்தோட டைட்டில் தான். ஸோ அதனால் ரஜினி சார் படத்துக்கான டைட்டிலுக்கான மரியாதை கொடுக்கணுன்னா தர்பார் அப்படின்ற வார்த்தையை டேரெக்டாக சொல்லாமா இல்லையான்னு தான் இருக்குது. எங்கே சுற்றி வர அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சமீபத்தில் vijay அவர்களை சுற்றிய அரசியல் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகி கொண்டிருக்கிறது. vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு எல்லாரும் பரபரப்பாக இருக்கிற நேரத்தில் அது ட்ரோல் மெட்டீரியலாக, மீம் மெட்டீரியலாக மாறிக்கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் பொதுமக்களை தவிர்த்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் ஊடகங்களுமே அதை கிண்டல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். உதாரணத்துக்கு சமீபத்திய நம்மளுடைய video லே பார்த்திருந்தோம், தமிழக வெற்றி கழகத்துக்கு பதிலாக வாழ்த்து கழகமாக அது இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை நாம் எழுப்பியிருந்தோம். நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்றத்துக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார் vijay அவர்கள். அதுக்கு பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எப்படி நியூஸ் வெளியிட்டது என்றால், இன்றைய வாழ்த்தை தெரிவித்து விட்டார் vijay அப்படின்ற மாதிரி. அதாவது டெய்லி வாழ்த்து தெரிவிக்கிறது தான் அவர் ட்விட்டர் பக்கமே வராரு, இன்றைய வாழ்த்து மோடிக்கு அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் சொன்னேங்க அப்படின்ற ஒரு டெம்ப்ளேட் போட்டு, போக்கிரி படத்தில் vijay அவர்கள் சொல்கிற டைலாக் வாழ்த்துக்கள் சொன்னேங்க அப்படின்னு போட்டு இது வரைக்கும் அவர் விட்ட வாழ்த்துக்கள் எல்லாம் ஒரு டெம்ப்ளேட்டாக அடுக்கி வைத்து இன்னொரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை கிண்டலுக்கு உள்ளாக்கியது. சரி, இதெல்லாம் ஒரு வாழ்த்துக்கள் நாகரிக அரசியல்ட்டு இவர் முன்னெடுக்கிறாரு, அதை இவர்கள் கிண்டல் செய்கிறாங்களே படுபாவி பசங்களா அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சியும் ஆத்திரமும் ரசிகர்களுக்கு வந்தது நம்மளால் பார்க்க முடிந்தது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் அவர்களுடைய ரசிகர்களாலேயே கேலிக்கும் கிண்டலுக்கும் உண்டாக்கப்பட்டு வருவது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. ரீசெண்டாக கூட நம்ம பார்த்துருப்போம், சோசியல் மீடியாவில் வந்து சாமியே ஐயப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அந்த பக்தி கோஷத்தை வந்து vijay ரசிகர்கள் சில பேர் சேர்ந்து கொண்டு கடவுளே விஜயே அப்படின்ட்டு கொண்டாடுறதை நம்ம பார்த்துருப்போம். அந்த தலைவனுக்கு மீதான பக்தி வந்து ஒரு நிலையை தாண்டி பரவச நிலைக்கு அவங்க போன உடனே சாமியே ஐயப்பான்றது பதிலாக கடவுளே விஜயேன்னு கொண்டாட ஆரம்பிச்சு அது சோசியல் மீடியாவில் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக வந்துச்சு. சரி, சில ரசிகர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த பரவச நிலைக்கு போயிட்டு தன்னுடைய தலைவன் மீதான அந்த ஆதர்ச நாயகனை கொண்டாடும் விதத்தில் இப்படி பண்ணிடுறாங்கன்னு பண்ணிடலாம். பட் இந்த கட்சியின் செயலாளராக இருக்கக்கூடிய bussy anand அவர்களே அதீத ரசிக மனநிலைக்கு போய்விட்டாரா, இல்லை இது அதீத பயமா அதீத மரியாதையா என்ற கேள்விக்கு உள்ளாகி அது ஒரு சோசியல் மீடியா ட்ரெண்டாக போய் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு கிளையை வந்து திறந்திருக்கிறாங்க, ஒரு ஆஃபீஸை திறந்திருக்காங்க. அதற்கு வந்தவர்களுக்கு நன்றி தெரிவிப்பது போல அவர்களுடைய பெயரெல்லாம் படித்து கொண்டிருந்தார் bussy anand அவர்கள். அதில் எங்கெல்லாம் vijay வருகிறதோ அந்த vijay அப்படின்ற ஒரு பேரே வந்து படிக்காமல் அவாய்ட் பண்ணியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கருணா vijay அப்படின்னு ஒரு வந்திருக்காருன்னா அவருடைய பேர் எப்படி சொல்கிறாருன்னா, கருணா thalapathy பெயர் கொண்டவரே அப்படின்னு பார்த்து படிக்கிறாரு. ஸோ அதாவது vijay அப்படின்ற வார்த்தையே சொல்லக்கூடாது, தளபதின்ற வார்த்தையை மட்டும்தான் சொல்லணும். எப்படி வந்து அதிமுக தொண்டர்களை வந்து, இல்லை அதிமுக தொண்டர்களை கூட விட்டுருங்க, மினிஸ்டராக இருக்கக்கூடியவர்கள், முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை சொல்லும்போது என்றைக்குமே ஜெயலலிதா அப்படின்ற பெயரை அவங்க சொல்ல மாட்டாங்க.
வெறும் அம்மான்னு கூட சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உடனே நினச்சிருப்பீங்க அம்மான்ற பேரை சொல்லியிருப்பாங்கன்ட்டு. அம்மான்னு கூட சொல்ல மாட்டாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது ஒரு மனப்பாடமாக ஒரு பேராகவே, அதாவது அந்த பெண்மணியுடைய பேரே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அப்படின்ற மாதிரி கண்டினியூஸாக அதை வந்து ரிப்பீட் பண்ணுவாங்க. அது அவர்கள் அதீத பக்தியும் அதீத மரியாதையும் அந்த தலைவர் மீது வைத்திருப்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அதிமுகவுக்கு இப்படி இருக்கலாம். vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதுதான் அரசியலுக்கு வரார். ஜெயலலிதா அப்படின்றவங்க வந்து எஸ்டாப்ளிஷ்டான ஒரு லீடர், தமிழகத்தை கட்டியாண்ட, தமிழக அரசியலை தன்னுடைய விரல் அசைவுக்கு ஏற்ப ஆட வைத்த ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்கும்போது அந்த ஸ்பாட்டை அவங்க அரசியலில் இருந்து சம்பாதித்த ஒரு ஸ்பாட் அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் vijay அவர்கள் இன்னும் அரசியலுக்குள்ளேயே வரவில்லை. லெட்டர் பேட் மூலமாக அரசியலுக்கு வருவதாக ஒரு அறிக்கை தான் விட்டிருக்கிறார். மற்றபடி அவருடைய அரசியல் அறிக்கை அப்படின்றது 4 வரி கொண்ட சிஏஏ பற்றிய அறிக்கை மட்டும்தான் இருக்கிறது. அண்ட் இதுவரை அந்த லெட்டர் பேடில் பல வாழ்த்து செய்திகள் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் vijay அப்படின்ற பேரை கூட யூஸ் பண்ணாமல் thalapathy பெயர் கொண்டவரே அப்படின்னு அவர் படிக்கிறது வந்து பல பேருக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் முக்கியமாக கேலி கிண்டலுக்கும் வழிவகுத்திருக்கிறது அப்படின்னு தான் புரிந்து கொள்ள முடியுது. இது எப்படி இருக்குன்னா, அந்த காலத்துலலாம் ஹஸ்பண்டோட பேரை சொல்வதற்கு மனைவிகள் வந்து தயங்குவாங்க. அதாவது சிதம்பரம், பழனி அப்படின்றதெல்லாம் ஹஸ்பண்ட் பேர் இருந்துச்சுன்னா வெளியூருக்கு போகும்போது அந்த பேரை சொல்கிறதுக்கு கூட கொஞ்சம் தயங்குவாங்க அப்படின்னு நம்ம கிண்டலாக பண்ணியிருப்போம். இப்போ வரைக்கும் கூட நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். நான் நம்மளுடைய பாட்டி ஆகட்டும், அந்த மாதிரி ஒரு ஆர்த்தடாக்ஸாக இருக்கக்கூடியவர்கள் ஹஸ்பண்டுடைய பெயரை பொது வெளியில் சொல்கிறத வந்து தயங்குவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில bussy anand அவர்கள் பண்ணுறது நம்மளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது விட்டா இது எங்கெல்லாம் போகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு vijay சேதுபதி அவர்களை vijay சேதுபதினு அட்ரஸ் பண்ணுவாங்களா இல்லையான்ட்டே தெரில. vijay thalapathy பேருடைய சேதுபதி அவர்களே அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை நாளை பின்ன விஜயவாடா அப்படின்ற நகரத்துக்கு போனால் இவங்க நினைக்கிற மாதிரி vijay அவர்கள் சிஎம்மாவே ஆயிட்டாங்க, விஜயவாடா நகரத்துக்கு போனால் thalapathy பெயர் கொண்ட வாடா நகரத்திற்கு போகிறார் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு நம்மளுக்கு ஒன்றும் புரியல. காரணம் என்ன, அந்த vijay அப்படின்ற பேர் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? vijay அவர்களை டைரக்டாக அட்ரஸ் செய்யும் போது தளபதின்னு சொல்லலாம், கட்சி தலைவர்னு சொல்லலாம், அவங்க என்னென்ன சொல்லணுமோ பட்ட பெயர்களை வைத்து சொல்லலாம், நாளைய முதல்வர்னு கூட சொல்லலாம், அது தப்பு கிடையாது. வேறொரு மனிதனுடைய பெயர், அதுவும் விஜய்னு கூட ஸ்பெசிஃபிக்காக இல்லை, கருணா vijay அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறது கூட கருணா thalapathy பெயர் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது bussy anand அவர்கள் என்ன மாதிரியான ஒரு பிரசிடென்ட்டை செட் பண்ணுறதுக்கு பார்க்குறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரீசெண்டாக ஒரு video வந்து பார்த்துருந்தோம். அந்த vijay அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து சில பெண்கள் அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் போயிருந்தாங்க. அந்த டைமில் vijay வருவாங்களா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஒரு எந்தூசியாசமில் கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, தளபதின்னு தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு bussy anand சொல்கிற video வந்து சமீபத்தில் வைரல் ஆச்சு. அது நடிகர் vijay அவர்களையே நேரடியாக விஜய்ன்ட்டு ஒரு ரசிகர்கள் சொல்லும்போது அந்த vijay அவர்களின் ஒரு தொண்டனாக இருக்கக்கூடிய bussy anand அவர்கள் அதை தடுப்பது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, தளபதின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது ஒரு கட்சி தலைவரை பெயர் சொல்லி அழைக்கிறது வந்து ஒரு அநாகரிகமாக இருக்கும். அந்த கட்சி தலைவரை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கணும்னு அதீத அன்பால் செய்கிறது அப்படின்னு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஒரு காமன் பர்சனை வந்து காமன் பர்சன் கிட்ட இருக்கிற அந்த vijay அப்படின்ற பேரை கூட நம்ம சொல்லாமல் thalapathy அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்றது என்னன்னு புரிந்து கொள்ள முடியல. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு அதிர்ச்சி என்னவென்றால், vijay அவர்கள் ஒருவேளை சிஎம் ஆகிவிட்டால் bussy anand அவர்கள் நிதி அமைச்சர் இருந்தோ இல்லை பொதுப்பணித்துறையோ இல்லை துணை முதல்வரோ அப்படின்ற அளவுக்கு அவருடைய ரசிகர்கள் இப்பொழுதே ஒரு போஸ்டர் எல்லாம் அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ இந்த அளவுக்கு vijay கிட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய bussy anand அவர்கள் இப்படியெல்லாம் ஒரு பிரசிடென்ட் செட் பண்ணுறது, ஒரு முன்னுதாரணத்தை செட் பண்ணுவது பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆபத்தானதாக முடியும் அப்படின்னு தான் பார்க்குறோம். இது இப்போதைக்கு கேலி கிண்டலுக்கு உட்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. பல மற்ற நடிகர்களின் ரசிகர்களாகட்டும் இல்லை பொதுமக்களே ஆகட்டும் இதை கேலி கிண்டல் பண்ணி கடந்து கொண்டு போய்விடுகிறார். நாளை ஒருவேளை vijay அவர்கள் ஜெயித்தால் bussy anand இதே மாதிரி பண்ணும் பட்சத்தில் அது அரசியலில் ஒரு ஆபத்தான ஒரு முன்மாதிரியாக மீண்டும் அமைந்துவிடும் அப்படின்னு தான் பார்க்குறேன். அதாவது நாயக வழிபாடு அப்படின்றது என்றுமே தவறில்லை. ஆனால் அந்த நாயக வழிபாடு ஒரு எல்லைக்கு மீறி போகும்போது அது ஆபத்தானதாக இருக்கும். ரஜினி அவர்களுடைய ரசிகர்கள் வந்து ரஜினி அவர்களை பற்றி குறிப்பிடும்போது தலைவர் தலைவர் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. மறந்து கூட அவங்க பேர்லேருந்து ரஜினின்னு வராது. ஆனால் ஒரு பொது இடத்துல பேசும்போது ரஜினி சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ரஜினி முருகன், ரஜினி பாட்ஷா அப்படின்ற மாதிரி அவங்க பேரையே ரஜினி வச்சுக்குவாங்க. அதுக்குன்ட்டு தலைவர் பாட்ஷா, தலைவர் முருகன் அப்படின்னெல்லாம் அவங்க எந்த இடத்துலையும் பேரை வந்து உபயோகப்படுத்தல. ரஜினி அப்படின்ற வார்த்தையை குறிப்பிடாமல் தலைவர்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் தன்னுடைய பேரையே ரஜினி சார்ந்து ஒரு பெயரை வைத்தீங்கன்னால் அந்த இடத்துல அவங்க ரஜினின்னு தான் கொடுப்பாங்க. நாயக வழிபாட்டுக்கு இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமாக இருந்த ரஜினி ரசிகர்களே அந்த விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக இருந்தார்கள். இந்த மாதிரி ஒரு காமெடியாக அதை கொண்டு போகாமல் தெளிவாகவே நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் vijay அவர்களுடைய ரசிகர்கள் இதை பண்ணியிருந்தால் கூட கடவுளே vijay இது ஒரு கடந்து போயிருக்கலாம். ஆனால் bussy anand அவர்கள் அந்த கட்சியின் செயலாளராக அவர் கையெழுத்து போட்டு லெட்டர் பேட் அறிக்கைகள் அந்த வாழ்த்துக்கள் எல்லாம் வர நிலைமையில் இருக்கும்போது bussy anand அவர்கள் இது போன்று செயலில் ஈடுபடுவது அரசியலுக்கு ஒரு நல்ல விதமாக இருக்காது அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. bussy anand அவர்களுடைய இந்த செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? thalapathy பெயர் கொண்டவரே அப்படின்னு சொல்றதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இதோடு நிறுத்திடணும், இல்லைன்னா இது ரொம்ப காமெடியாக போகும்னு நினைக்கிறீங்களான்னு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு video வில் சந்திப்போம். நன்றி.